இவங்க வாக்கிங் போகும்போது செருப்பு போட்டு போவாங்க, இல்லைன்னா ஒரு கேன்வாஸ் போட்டு போவாங்க.
ம் ம்
வாக்கிங் போனோம் அப்படின்னா வெறுங்காலோட போகணும், அதுதான் முறையான வாக்கிங். நான் தினம் ஓடுறேன், தினம் நடக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் அது வாக்கிங் பிரச்சனையே இருக்காது.
ம்
இந்த காலில் அவங்களுக்கு புண்ணு வர்றதுக்கும் காலில் பிரச்சனைகள் வர்றதுக்கும் முக்கியமான காரணம் தொடர்பு இருக்குது. காலை நம்ம தரையில் மிதிக்க மிதிக்க ராஜ உறுப்புகள் பலப்படும்.
ம்.
கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட், இதுக்கு வந்து நம்ம தரையில்
யோகம் மீடியா நேயர்களுக்கு இந்த டேவிட்டுடைய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த இனிப்பு நீர்னு சொல்கிறோம் இல்லையா, சுகர் அப்படின்றோம் இல்லையா, அதனால் நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. அந்த பிரச்சனைனால ரொம்ப அவசப்படுறாங்க. அந்த பிரச்சனையில் ஒரு பிரச்சனை வந்து அந்த நம்மளுக்கு இந்த கால் வந்து பிளட்டு போகாமல் ஜாம் ஆகி அது ஊசவுட் ஆகி புண்ணாயிட்டதுக்கப்புறம் அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேதனைகள், அதனால் எவ்வளோ வேதனைப்படுவாங்க, அதெல்லாம் பின்னால் ஐயா கிட்ட கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான அதாவது மூலிகை மருத்துவத்தில் ஐயா நிறைய சொல்ல போகிறாரு, அதை வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த சுகர்னால் வர்ற புண்ணுகளை ஐயா, அது சொல்ல வார்த்தை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அஞ்சு வருஷமாக, பத்து வருஷமாக, ஏழு வருஷமாக. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிது, ஆனால் குணப்படுத்தவே முடியல, போனேன் அந்த விரலே எடுக்க சொல்கிறாங்க, இல்லை அப்படின்னா அதோடு அந்த அறுத்து எடுக்கும்போது அவ்வளோ வலிகள், அந்த அறுத்து எடுத்துக்கப்புறமும் திருப்பி புண்ணு ஆறாமல் இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தேடி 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 அலைஞ்சிட்டு தான் இருக்காங்களே தவிர ஏதோ மருந்துகள் வாங்கி போடுறாங்க. இது வரைக்கும் அந்த கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி வரும், திரும்ப உடனே ஆரம்பிக்கும். அதுக்கு நம்மக்கிட்ட என்ன ம மருந்துகள் இருக்குங்க ஐயா?
சர்க்கரையில் வந்து வர்ற புண்ணு வந்து பார்த்திங்கன்னா, சர்க்கரை நோய் இது புண்ணு வந்து ஆறவே ஆறாது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் சர்க்கரை நோய் புண்ணு வந்து எவ்வளவு இருந்தாலும் அதை வந்து ஆற வைக்க முடியும்.
ம்.
விரல்களையோ கால்களையோ அவங்க உடலில் எந்த பாகத்தையோ அவங்க வந்து இழக்க வேண்டிய இதே பிரச்சனையே இருக்காது. ரொம்ப அதுக்கு வந்து நல்ல ரெமெடி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து முதல்ல நம்ம ஹோம் ரெமெடி என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல சொல்லிடலாம்.
ஆ ஆ ஆ
அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி வேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வச்சு அவங்க முதல்ல கழுவணும்.
ம் ம்
அப்படி கழுவுனாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதிக நோய் கிருமி தொற்று இல்லாமல் இருக்கும்.
ஓ ம்
அதுக்கு அடுத்து அவங்க வீட்டிலையா செஞ்சு போட்டுக்கிறது அப்படின்னா மஞ்சள்,
ம்
ஆவார இலை, இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி அந்த புண்ணு மேலே வச்சு கட்டினாங்க அப்படின்னா அந்த புண்ணு மிக வேகமாக ஆறும்.
ம். ம். ம்.
மஞ்சளும் ஆவார இலைக்கும்.
ம். ம்.
சிலவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஆங்கில மருத்துவம் தான் ஏன் பிடிக்குது, இந்த மருத்துவத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா நெருப்பில் வந்து ஆவரை இலையை போட்டு அந்த புண்ணுக்கு புகை பிடிக்கலாம்.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து ஆங்கில மருத்துவத்திலேயே நாங்கள் பார்த்துக்கிறோமையா, அதுலேயே நாங்கள் மருந்து கட்டுறோம், அப்படி இருந்தாலும் எங்களுக்கு இது மேலே கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அவங்க பயப்படாமல் புகை, ஏன்னா புகை வந்து சும்மா மேலே படுறது தான்.
ம். ம்.
அதில் வந்து அவங்க புண்ணு மேலே நம்ம சொல்கிற மாதிரி வேப்பிலையும் மஞ்சப்பொடியும் போட்டு கழுவ போகிறதும் கிடையாது, மஞ்சளும் ஆவரை இலையும் வச்சு அரைச்சி போட போகிறதும் கிடையாது.
ம்.
இது ரெண்டுமே இல்லாமல் வெறும் புகை போடுறதுல வந்து அவங்களுக்கு பெரிய கஷ்டம் ஒன்றும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. அந்த புகை போட்டாங்கனாலே வேகமாக ஆறும்.
ம்.
இது போக சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விரண சஞ்சீவி தைலம் அப்படின்னு சொல்லி அகத்தியர் ஒரு பாகத்தில் சொல்கிறார்.
ம்.
அந்த அகத்தியர் பாகத்தில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேங்காய் பாலில் தான் இதை சொல்கிறார்.
ம்.
இது வந்து நம்ம சாதா பாமர மக்களுக்கு இது சொன்னால் தெரியாது. இங்கே நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைத்தியநாதர் குருகுலத்தில் வைத்திய வகுப்பு நடக்கும்போது அந்த விரண சஞ்சீவி தைலம் எப்படி தயார் பண்ணுறது, அதில் என்னென்ன பொருள், ஒரு ஆறு வகையான பாசான பொருட்களும் ஆறு வகையான கடை பொருட்களும் அதில் சேர்த்து அரைச்சி தேங்காய் பாலில் கலந்து அந்த தேங்காய் பாலை காய்ச்சி அதை வந்து எண்ணெயாக்கணும்.
ம். ம்.
அப்போ ஒரு லிட்டர் தேங்காய் பால் ஊற்றி நம்ம அதை காய்ச்சி எண்ணெயாக்கும் போது இருநூறு மில்லி எண்ணெய் தான் கிடைக்கும். அதனால் இதனுடைய விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேர் வந்து விரண சஞ்சீவி தைலம்.
ம். ம்.
எப்படிப்பட்ட ஆறாத புண்ணாலும் இந்த விரண சஞ்சீவி தைலத்தினால அந்த புண்ணு வந்து ஆறும். விரலை இழக்கணும், காலை இழக்கணும், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. இந்த காலில் அவங்களுக்கு புண்ணு வர்றதுக்கும் காலில் பிரச்சனைகள் வர்றதுக்கும் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து காலையில் கொஞ்ச நேரம் கூட வாக்கிங் போக மாட்டாங்க. ஐயா நான் தினம் வாக்கிங் போகிறேன், அப்படி இருந்தாலும் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க வாக்கிங் போகும்போது செருப்பு போட்டு போவாங்க, இல்லைன்னா ஒரு கேன்வாஸ் போட்டு போவாங்க.
ம். ம். ம்.
வாக்கிங் போனோம் அப்படின்னா வெறுங்காலோட போகணும், அதுதான் முறையான வாக்கிங். நான் தினம் ஓடுறேன், தினம் நடக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் அது வாக்கிங்கே கிடையாது.
ம்.
அது வந்து நம்ம சும்மா பூமியில் நம்மளுடைய பாதம் பட்டு அந்த பூமியில் உள்ள சக்தி நம்ம உடம்புல ஏறணும்.
ம்.
கீழே கிடக்கிற கல் முள் இது எல்லாமே காலில் குத்தணும். அப்படி குத்துனா தான் அது வந்து ஒரு அக்குபஞ்சர். அப்போ அப்படி குத்தும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பாதத்தில் உள்ள நரம்புகளுக்கும் கீழ் பாதத்தில் உள்ள உறுப்புகளுக்கு, ராஜ உறுப்புகளுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. காலை நம்ம தரையில் மிதிக்க மிதிக்க ராஜ உறுப்புகள் பலப்படும்.
ம்.
கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட், இதுக்கு வந்து நம்ம தரையில் வெறும் காலில் நடந்தோம் அப்படின்னா ரத்தம் வந்து மிகவும் தூரிதமாக தலையிலிருந்து பாதத்துக்கு போகிற ரத்தம் ராஜ உறுப்புகளுக்கு வேகமாக போய் பாயும். அப்போ வேகமாக போய் பாயும்போது சர்க்கரையினுடைய அளவே குறையும். ஏன்னா கல்லீரல் வேலை செஞ்சு கணையத்தை அது வேகமாக வேலை செய்ய வைக்கும்.
ம்.
ஏன்னா கணையம் வேலை செய்யணும் அப்படின்னா கல்லீரல் ஒழுக்கமாக இருந்தால் தான் கணையம் வேலை செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ராஜ உறுப்பை சார்ந்து தான் இன்னொரு ராஜ உறுப்பு இருக்குது. நம்ம பஞ்சபூதங்களில் பார்த்திங்கன்னா பூமியை சார்ந்து நீர் இருக்குது, நீரை சார்ந்து நெருப்பு இருக்குது, நெருப்பை சார்ந்து தான் வாயு இருக்குது, வாயுவை சார்ந்து தான் ஆகாயம் இருக்குது.
நிறை சார்ந்து வா ஆமா.
ஒன்றிலிருந்து தான் ஒன்று வந்து புறப்படுது. அது அதே மாதிரி தான் ராஜ உறுப்புகளும் இந்த அஞ்சு கிங் ஆஃப் பார்ட் வந்து அஞ்சு பார்ட்டு தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒன்றை சார்ந்து ஒன்று தான் இருக்குது. ஒன்று ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாமே அதனுடைய இயக்கத்தை வந்து குறைச்சிக்கிட்டே வரும். இந்த அவங்களுக்கு கால் எரிச்சல் வந்துருச்சு அப்படின்னாலே ராஜ உறுப்புகளின் இயக்கம் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் வேலை செய்யுது, இருபத்தஞ்சி பர்சன்ட் அது வந்து பழுதாக தான் இருக்குன்னு அர்த்தம். இவங்க ஒழுக்கமாக வாக்கிங் போனால் தான் அந்த காலில் உள்ள எரிச்சல் மத மத மாறும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஐயா செருப்பு போட்டு போனேன், செருப்பு கலண்டு கீழே போனது கூட எனக்கு தெரில, நான் வெறுங்காலோட நடந்து போய்கிட்டு இருக்கேன், செருப்பை காணோம். ஒரு காலில் செருப்பு இருக்குது, இன்னொரு காலில் செருப்பே இல்லாமல் இருக்குது, செருப்பு இருக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, செருப்பு இல்லைங்கிறதும் தெரிய மாட்டேங்குது அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து அந்த ராஜ உறுப்புகளுக்கு பாதத்திலிருந்து ரத்தம் ஓடி பாயாததான். இந்த விரண சஞ்சீவி தைலம் அந்த மாதிரி கால் மரத்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த பாதத்தில் புண்ணு வந்துச்சு அப்படின்னா புண்ணு ஆறாது.
ம், ம், ம்.
புண்ணில் வந்து வலியே இருக்காது அவங்களுக்கு. அது புண்ணு எவ்வளோ பெருசு இருந்தாலும் எப்படி புறையோடு இருந்தாலும் சரி, டாக்டர் வந்து அதை என்ன செஞ்சாலும் சரி இவங்க பாட்டில் பேசாமல் இருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா வலியும் இருக்காது, உணர்வும் இருக்காது. இந்த விரண சஞ்சீவி தைலம் வந்து அது எல்லாற்றையுமே மாற்றும். அந்த காலில் உள்ள மத மதப்பு, எரிச்சல் இதை தீர்க்கும்.
ம்.
எப்பேற்பட்ட ரணமாக இருந்தாலும் ஆறும். அதுபோக தோல் சுருக்கங்களை மாற்றும்.
ம், ம்.
சிலவங்களுக்கு சொரியாசிஸ்னால எங்களுக்கு சரியாக போச்சியா, தோலெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது, தோல் வந்து சுருக்கமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த விரண சஞ்சீவி தைலம் மிகவும் அற்புதமான மருந்து. ஏன்னா இதை வந்து இன்றைக்கி ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேங்காய் எண்ணெயை வந்து பாலில் இருந்து எண்ணெயாக காய்ச்சுறதை வந்து மிகவும் பெஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அதில் வந்து வெர்ஜின் கோகோனட் ஆயில்னு சொல்லுவாங்க. அதில் வந்து லாரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிட் இருக்குது. இப்போ வந்து புதுசாக ஒரு நபர் கண்டுபிடிச்சிருக்காரு பொள்ளாச்சியில். அவரும் அந்த தேங்காய் நீர்லேருந்து இந்த லாரிக் ஆசிட்டை ஒரு படிமம் மாதிரி கண்டுபிடிச்சி ஆறாத புண்ணு ஆறும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மத்திய அரசாங்கத்திட்ட மிகப்பெரிய அவார்டு வாங்கி அவருக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஐடியா கொடுத்துருக்காங்க அவரை ஊக்குவிக்கிறதுக்காக. அது நியூஸ்லலாம் நிறையா வந்துச்சு. இப்போ நம்ம சித்தர்கள் செஞ்ச முறையில் செய்கிறோம். அவர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நவீன விஞ்ஞான முறையில் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அவர் ஆறாத புண்ணுக்கு அவர் ஒரு மருந்து அதிலேருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ரெண்டும் சேம் தான்.
இது எதுவுமே இல்லையா. நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு யார் என்ன கண்டுபிடிச்சாலும் சரி, அத்தனையுமே சித்தர்கள் கண்டுபிடிச்சி வச்சது தான். நோபல் பரிசுன்னு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அந்த உலகத்தில் கொடுக்குற அத்தனை நோபல் பரிசும் சித்தர்களை தவிர வேறு யாருக்குமே கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
யாருக்குமே கொடுக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது.
அந்த அளவு சித்தர்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. நமக்கு அதை புரிஞ்சிக்கிற மாதிரி தகுதி இல்லை, புரிதல் இல்லை. ஆனால் அது என்னைக்கு புரியுமோ அன்னைக்கு புரியும். ஏன்னா நான்லாம் பதினாலு வயசில் வைத்திய இதுக்கு வந்த உடனே இருபத்தி நாலு வயசில் இதை பற்றி மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணிடணும். இன்னும் எத்தனையோ குருநாதர்களை போய் பார்த்ததில் நான் ஏகப்பட்ட குருநாதர்கள்ட்ட ஏமாந்தது தான் மிச்சம். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணம் மற்ற குருநாதர்கள்ட்ட போய் பணம் கொடுத்தே ஏமாந்துருக்கேன். இவங்க எதையாவது சொல்லி கொடுத்துருவாங்க, இது தெரியும் அது தெரியும்பாங்க. நம்மக்கிட்ட பணம் வாங்குறதுல தான் குறியாக இருப்பாங்க. கடைசி பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது. அது பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு என்னைய கொண்டு வந்துருச்சு. கடைசி ஒரு சாமி தான் சொன்னாங்க, எப்பா நீ ஒரு வயசு பையனாக இருந்தால், ஒரு ஒரு மாத குழந்தையா இருந்தால் அம்மாட்ட தான் ஏன் பால் குடிப்ப, ஒரு வயசு பையனாக இருந்தால் அரை இட்லி சாப்பிடுவ, மூணு வயசு பையனாக இருந்தால் ஒரு இட்லி சாப்பிடுவ, பதினஞ்சு வயசு பையன்னா பத்து இட்லி திம்ப, இருபத்தஞ்சி வயசு பையன்னா பன்னெண்டு இட்லி சாப்பிடுவ. அது மாதிரி உனக்கு என்ன தகுதியோ அதை இறைவன் தேவையான நேரம் கொடுப்பார், பொறுமையாக மட்டும் இரு அப்படின்னாரு. அந்த பொறுமைக்கு வந்து இன்னைக்கு தான் மிகப்பெரிய பெருமை நமக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
இந்த விரண சஞ்சீவி தைலம் நம்ம கொடுத்து கால் எடுக்கணும் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து கால் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்காங்க.
ஓ ஓ ஓ வெரி குட் வெரி குட்.
நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட வாங்கி கொடுத்த வைத்தியர்களை வச்சு கணக்கு பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஒரு நபர்லாம் கேரளாவிலேருந்து வந்தாங்க. முழங்காலுக்கு கீழே அவருக்கு சதையே கிடையாது, எலும்பும் எலும்புக்கு மேலே கருப்பு கலரில் தோல் மட்டும்தான் இருந்தது. மூணு வருஷமாக அவரை காலை எடுக்க சொல்லி தான் எல்லா மருத்துவர்களும் அவருக்கு வந்து பரிந்துரை பண்ணாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெடிசன் வாங்கி கொடுத்து அற்புதமாக ஆயிட்டார். கேரளாவிலேருந்து ஒரு வைத்தியர் தான் நம்மக்கிட்ட வாங்குறாரு. ரெண்டு நாள் ஆகையா போட அப்படின்னா இவங்க இன்னும் ரெண்டு நாள் ஆக்கிடுவாங்கன்ட்டு தேடியே வந்துடுவார்.
ம் ம்
வந்து இருந்து கையோடு செய்ய சொல்லி வாங்கிட்டே போயிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து பேஷண்ட்டை வந்து கண்டினியூவாக இப்போ வந்து ஒரு எழுபது பர்சன்ட் ரெக்கவர் ஆகிட்டார். அவர் வந்து பேங்கில் வேலை பார்க்குற ஒரு பையன், கொஞ்சம் வயசு, முப்பத்தஞ்சு வயசு. அவர் என்னை சரி பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. அதனால் மெனக்கெட்டு வந்தே வாங்கிட்டு போவார் அந்த பையன். நீங்கள் அதெல்லாம் கார் முத கொண்டு என் கார் டிரைவர் அனுப்பிச்சிடேன்னு சொல்லி இப்போ அந்த பையன் சூப்பராகிட்டார். அவரோட ஃபோட்டோவை கண்டினியூவாக எப்படி ஸ்டார்டிங் இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் வரிசையாக காமிச்சிருவோம். கண்ணை வச்சு பார்க்கவே முடியாது, அப்படி ஒரு கொடூரமான அப்படி பேஷண்ட்லாம் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல விஷயங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த, அதாவது இன்றைக்கி எத்தனையோ அந்த சுகர்னால் வந்தவங்க நிறைய பேர் அவசரப்பட்டு ஐயா சொன்ன மாதிரி அந்த இடத்துல வலியே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா பிளட்டுடைய சர்க்குலேஷன் போனால் தான் அவங்களுக்கு பெயினே தெரிய ஆரம்பிக்கும். அங்கே தான் பிளட்டே போகலையே. அந்த பிளட்டை அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த மசில்ஸை வளர வச்சு அந்த இடத்துல திரும்பவும் புதுசாக செல்கள் உருவாகி அந்த செதையை வந்து கூறுற அளவுக்கு அந்த சக்தியை கொண்டு வந்து சேர்த்துதுன்னா இது எவ்வளோ பெரிய மூலிகையாக இருக்கணும். இந்த மூலிகையில் எடுத்த இந்த இந்த எண்ணெய் வந்து ஆயில் எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டே சொன்னார், இதை க கையாளுற முறை சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புண்ணு ஆச்சுன்னா அந்த புண்ணை வந்து நம்ம கிருமி நாசினியை வச்சு தான் க்ளீன் பண்ணணுமே தவிர வேறு ஏதோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு மெடிசனை போட்டு தொடச்சிருவாங்க, இல்லை ஒரு ஆயிலை போட்டு தொடச்சிட்டு சுடுதண்ணி மட்டும் வச்சு தொடச்சி அதுக்கப்புறம் அந்த மெடிசன் அப்ளை பண்ணுவாங்க. ஐயா என்ன சொன்னார்னாக்க, கிருமி நாசினி வர்ற வேப்ப இலையும் மஞ்சளும் சொல்லியிருக்காரு. ரெண்டுமே கிருமி நாசினி தானே. அதை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெடிசன் அப்ளை. அதுவும் தேங்காய் எண்ணெய் சாதாரண விஷயம் இல்லை. அந்த தேங்காய் எண்ணெய், அதாவது ஒரு சின்ன புண்ணாச்சுன்னா தேங்காய் எண்ணெய் தடவுங்க, அதுலேயே சரியாக போகணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் பால் எடுத்து அதில் ஒரு மெடிசன் செஞ்சு அதை கொண்டு போய் சேர்த்து சேர்த்தி அதில் தடவு தடவி அதில் குணாயி வந்தால் எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான மருந்து கொடுத்துருக்காரு ஐயா கையில். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயனடையணும். திரும்பவும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றிங்க ஐயா.
வணக்கம்.